கலட்டி போட்டுட்டு வரதுக்கு போய்
வாங்கடா
அண்ணா, இந்த கொஞ்சம் பாதை விடுங்கண்ணே,
ஆட்டத்தை பிரிக்க போகுது.
குட்டீஸ், குட்டீஸ் எல்லாம் வாங்க.
குழந்தைங்களுக்கு பாதை விடுங்க.
ஆமா ஆமா, நம்ம ஊரு, நம்ம திருவிழா, நம்ம சாமிக்கு நம்ம தான் ஆடுறோம்.
அந்த பாதை படிக்கு பாதை விடுங்க. ஆமா
ஓகேவா?
ஆமா ஆமா
அக்கா, பெரிய பையன்கள் வர்றாங்க.
ஆமா,
வாங்க, குட்டி பசங்க, எல்லா பசங்க வாங்கடா வாங்கடா பசங்களா,
ஆமா, அங்க அண்ணா
வாங்க வாங்க. ஒரு 5ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு அது மாதிரி.
பெரிய பசங்களா வர்றாங்க. அண்ணே அங்க பாதை விடுங்கண்ணே, அந்த குழந்தைங்களுக்கு அந்த வர்றதுக்கு மட்டும் பாதை மட்டும் விட்டுருங்க. அந்த வழி வாங்க சொல்ல, அங்கிட்ட அந்த வழி வாங்க.
ஆமாங்க ராஜலட்சுமி. ஓகே, தொடரக்கூடிய அந்த Pushpa ஒண்ணுக்காக பாடப்பட்ட அந்த பாடல் வயசாமே அப்படிங்கிற பாட்டு.
சூப்பர். எல்லாரும் வந்துட்டு, ஆமா எல்லா குழந்தைங்க வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அங்க ஒரு ஐயா கேட்குறாரு, நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன் வரலாமான்னு. இப்போ அஞ்சாவது படிக்கணுங்கய்யா, உடனே இப்போ அஞ்சாவது படிச்சிட்டு இருக்கேன்னா அவங்க மட்டும்தான் அலௌடு.
நோ நோ நோ,
எல்லாரும் வாங்க வாங்க, யாரெல்லாம் அஞ்சாவது படிச்சிட்டு இருக்கீங்களோ ஏழாவது படிக்கிறீங்களோ வரலாம் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, அமுச்சுடுங்க அமுச்சுடுங்க.
ஆமா, இந்த வந்துட்டா. ஏய் வாங்கடா வாங்கடா சொல்லுங்களா.
ஆஹா, இங்கே யார் பாப்பா பால்வாடியிலேருந்து நேராக இங்கே தான் வந்திருக்கு. வா சாமி இங்கே வாங்க, வா தங்கம்.
இந்த குழந்தை
ஆஹா பெரிய வாங்க, நீங்களும் வாங்க
அவர் பேர் குழந்தை, முரட்டு குழந்தை.
சரி வரட்டும் ராஜலட்சுமி.
வாங்க. ஆ
நம்ம இப்போ அப்படியே பாட்டை கொடுத்துக்கிட்டே இருப்போம், எல்லா குழந்தைகளும் வந்துடட்டும்.
கொடுத்துட்டே இருப்போமா? Pushpa Pushpa ஃப்ளவர் நினச்சியா ஃபயர் இங்கே வா.
பாப்பா ஏப்பா Pushpa போ.
ஆமாம், இயற்கை உலகம் VNTV வழங்கக்கூடிய அந்த லைவ் நிகழ்ச்சி ஏதோ, அதே போல் duetmedia channel, அதே போல் நம்மளுடைய SKS photos and videos, இந்த 3 சேனல்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ராஜலட்சுமி
ஆ சரி ஓகே, குழந்தைங்களாம் வந்துட்டாங்க. குழந்தைங்களே நல்லா சிரிச்ச முகமா இருக்கீங்க. எல்லாருக்கும் ஆட தெரியுமா? ஆட தெரியுமா? ஆட தெரியுமா?
ஆடுவான்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு மாதிரி டவுட்டாக மூஞ்சி வச்சிருக்கே தம்பி, இவனுக்கு லைட்டாக தான் தெரியும் போல இருக்கு.
அக்கா அந்த இவனுக்கு தெரியாதாக்கா?
என்ன பண்ணலாம்?
நீ கவலைப்படாத, நீ எல்லாருமே ஆடலாம். அது மாதிரி எனக்கு ஒரு ஈஸியான ஸ்டெப்பு தெரியும், சொல்லித்தரவா?
ஓ சொல்லிக் கொடுமா, சொல்லிக் கொடுமா, அதை சொல்லிக் கொடுத்துருமா, சொல்லிக் கொடுத்துருமா.
சொல்லித்தரவா? எல்லாருக்கும் சொல்லித்தரவா? ஓகே, கீழே இருக்கவங்க கூட ஆடலாம், ஈஸியாக இருக்கும், செம்ம ஈஸியாக இருக்கும்.
ஆஹா, சுமாரா
ஆனால் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
அப்படியா?
இருக்குமா?
பரவாயில்லம்மா, பிள்ளைங்க கற்றுக்கட்டுமா,
பரவாயில்ல, சொல்லி கொடு.
சுமாராக இருந்தாலும் பரவாயில்ல.
சுமாராக இருந்தாலும் பரவாயில்ல, கற்றுக்கட்டும்.
சரி ஓகே ஓகே, அப்பனா கற்றுக்கங்க சரியா? கையை நல்லா அப்படி வி சேஃபில் வைங்க எல்லாரும்.
ம், அப்படி வச்சுக்கோங்க.
நல்லா தூக்குமா Pushpa.
சார் சார் இப்படி வைங்க சார். ஆ எங்கேயோ போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு வந்திருக்கான் போல இருக்கு. ஆ இப்படி வச்சுக்கோங்க. ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
ஆ
தரணானே தன்னே நன்னே அண்ணா, அங்க பாருங்கண்ணா, அங்க பாருங்கண்ணா.
அப்படியே
ஏய் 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 இருக்குடா, ஏய் இருக்குடா, ஏய் இருக்குடா, என்னடா இதா இந்தா உள்ள ஆட தெரியாதவங்க கற்றுக்கிட்டு ஆடுற ஸ்டெப்பு, சுமாரான ஸ்டெப்புலாம் சொல்லிட்டு இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்கு.
இப்படி சொல்லட்டணும், இப்படி சுத்தணும். என்ன இதுதான்?
ஓட்டன்னு வச்சுக்க.
ஹலோ, இது எங்க அண்ணனோட ஸ்டெப்.
ஆமாப்பா, வீட்ல எல்லாம் ஒட்டரை அடிக்கணும்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன்க்கா, ஒரு பாட்டு மட்டும் தான் போட்டு விடுவேன். எங்க வீட்டுக்காரர் குச்சி எடுத்துக்கிட்டேன்
ஏய்
J J J J J J J J J.
ஏய் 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 அடா இருமா,
கிளீனா அடிச்சிருவாரு.
இங்கே இதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் நீ தான் பார்க்கணும், ஞாபகம் இருக்கட்டும்.
சாரிங்க சாரிங்க குழந்தைகளே, சூப்பரா ஆடுங்க.
ம்
ஆட தெரியலன்னா ஹெலிகாப்டர். ம் ஓகே ஓகே,
ம் பாப்பா என்னென்ன பேர் பாரு.
வாங்க போலாம்.
ரெடி.
நீ அம்மு அம்மு சொல்ல இல பொண்டாட்டிய பூரிக்கிற சாமி, ஏ சாமி, ஆ சாமி சாமி சொல்ல நீ என் புருஷனான ஃபீலிங்கு தான் சாமி.
ஏ சாமி, நீ எதிர எதிர நடக்கையில தரிசனண்டா சாமி. நீ பக்கம் பக்கம் வந்தா அந்த பரமேஸ்வரை போல துணை சாமி. நீ இல்லாம நான் போகும் பாத கல்லு முள்ளும் குத்துதடா சாமி. ஏ சாமி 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 மந்திர சாமி பகிர சாமி ஏ சாமி வாயா சாமி மன்ம சாமி மந்திர சாமி பகிர சாமி. லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில, லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்ல நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி. நாமக்கல்ல வெத்தல போட்டு கடிச்சு நீ கொதப்பையில என் உடம்பு செவக்குதாடா சாமி. கட்ட குரலை கேட்கையில கட்டி சாமி ஏ சாமி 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 மந்திர சாமி போகிற சாமி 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 மந்திர சாமி போகிற சாமி.
குட்டீஸ் எல்லாரும் கைத்துங்க. ரெடி. ஹே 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 ஹே.
புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்தனி சொல்லலனா, புதுசல கட்டி வந்தோம் புகழ்ந்தனி சொல்லலனா, சேலக்கார செலவு வேஸ்ட் சாமி. முந்தலில சிரிக்கும் பூவை கொஞ்ச நீயும் பார்க்கலனா, உன் மனச புளிஞ்சு போகும் சாமி.
சாமி ஏ SaamiSaami வாயா சாமி, நம்ம சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி, ஏ சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர சாமி போக்கிரி சாமி.
ஆஹா. 1
எப்பா சாமி, ஐயா ஐயா, இவன்ட்ட ஏதோ ஒரு கரண்ட் கனெக்ஷன் இருக்கு.
அப்பா
ஆனா வந்து ஒரு மாதிரி
பயங்கர
வைப் காட்டுறாப்ல.
ஒரு டிரான்ஸ்பாரமா இருக்கான்.
ஆஹா.
உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. ஐயா ஐயா, ஒரு நங்கு நக்கற நங்கு
என்ன ஐயா நங்கு நங்கு நக்கற தவுளியா இங்க பாரியா எங்க
ஐயா சானா.
தண்டனக்கர தண்டனா
சே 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 சே.
தொட்டு பாருங்க. போடு.
ஓ இருமா இருமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பிள்ளைய.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ம் ம் என்னன்னா
இவனை வீட்டுக்கு கூட்டி போனா எந்த நேரம் இப்படியே பண்ணிட்டு இருப்பானே. நான் என்ன கூட்டிட்டு கூட போலாம் போல.
ஒரே வைப்பா இருக்கேன் எல்லாருமே.